வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய மிகப்பெரிய முட்டாள்தனத்துல ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்மள மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்னு நாம நம்புறோம் பாத்தீங்களா, அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய தவறுகள்ல ஒன்னா இருக்கு. சோ நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்மள மட்டும்தான் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அப்படி நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நேரம் எடுத்து பேசி அந்த தவறுகளை திருத்தி அன்னைக்கே வந்து அந்த பிரச்சனைய சால்வ் பண்ணிடுங்க. மறுபடி மறுபடி நீங்க அவங்கள குத்தி காமிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால வேற எதுவுமே நடக்காதுங்க. கடைசி வரைக்கும் அவங்களோட மனசை நீங்க காயப்படுத்திட்டு தான் இருக்க முடியுமே தவிர நீங்க குத்தி காமிக்கிறதுனால எந்த ஒரு தவறுகளையும் நாம திருத்த முடியாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க அடுத்தவங்க முன்னால பெருமையா வாழ்ந்து காமிங்க, தப்பு கிடையாதுங்க. ஆனா பெருமைக்காகவே வாழணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா. நம்ம கிட்ட காசே இல்லைனாலும் கடன் வாங்கியாவது ட்ரெஸ் வாங்கணும், கடன் வாங்கியாவது ஜுவல் வாங்கணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க பாத்தீங்களா. நான் பைக் வாங்கணும், கார் வாங்கணும், இஎம்ஐல வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அவன் முன்னால நம்ம பந்தாவா வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தேவையில்லைங்க. உண்மையா வாழுங்க. கால் வைத்து கஞ்சியா இருந்தாலும் கடன் இல்லாத நீங்க குடிச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு கடைசி வரைக்கும் நிம்மதியா இருக்கும். சோ பெருமைக்காக கடனை வாங்கிட்டு பெருமைக்காக ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு மிஞ்சுறது ஏமாற்றமும் அவமானமும் தானே தவிர வேற எதுவுமே உங்களுக்கு அந்த இடத்துல கிடைக்க போறது கிடையாதுங்க. சில பேர் உங்ககிட்ட உண்மையா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னா நீங்களும் அவங்க கிட்ட போயிட்டு அவங்க நடிக்கிறத உண்மைன்னு நம்புங்க, அது தப்பே கிடையாதுங்க. நம்புற மாதிரி நம்ம நடிக்கணும், அந்த இடத்துல அது தப்பு கிடையாது. சோ அவங்க உண்மையா இருக்கிற மாதிரி பேசுறாங்க, நடிக்கிறாங்க அப்படின்னா நாமளும் அதை நம்புற மாதிரி நடிக்கிறது ஒன்னும் தப்பே கிடையாதுங்க. அதே மாதிரி அளவுக்கு அதிகமா பேசி நாம ஒரு இடத்துல காயப்பட்டதுக்கு அப்புறம் தான் யாருக்கிட்டையும் இனிமேல் பேசவே கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையே நமக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கையிலயும் யாருக்கிட்டையாவது அதிகமா பேசி பேசியே உங்க மனசை நீங்களே காயப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம இந்த இடத்துல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இங்க விட்டு கொடுத்து வாழ்றது மட்டும் அன்பு கிடையாதுங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் எவ்வளோ பெரிய இடத்துல நீங்க போனீங்கன்னாலும் உங்களை நம்பி வந்தவங்களை கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காம நீங்க வாழ்றீங்க பாத்தீங்களா, அந்த விட்டுட்டு போகாம விட்டு விலகாம வாழ்றீங்க பாத்தீங்களா, அதுதாங்க உண்மையான அன்பு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. நாம எங்க அதிகமா நம்பிக்கை வைக்கிறோமோ அங்கதான் அதிகமா ஏமாற்றப்படுகிறோம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ எல்லா இடங்கள்லயும் நமக்கு வந்து நம்மளுடைய நம்பிக்கைக்குரியவர்கள் நம்மள வந்து நம்மள உண்மையாவே நம்புவாங்க அப்படின்லாம் நினைக்க முடியாதுங்க. ஏமாத்தாம இருப்பாங்க அப்படின்லாம் கடைசி வரைக்கும் நீங்க நினைக்கவே முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல உங்களுக்கு ஏமாற்றங்கள் நடந்தேதான் ஆகும். அதனால சில இடங்கள்ல சில ஏமாற்றங்கள்ல நீங்க தாங்கிக்கிட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து வந்துதான் ஆகணுமே தவிர அதையே நினைச்சுக்கிட்டு உட்காந்து மூளையில நீங்க புலம்பிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. தனிமை அப்படிங்கிறது நமக்கு வெறும் வெறுமையை மட்டும் கொடுக்க போறதே கிடையாதுங்க. அதோட சேர்த்து தன்னம்பிக்கையையும் நமக்கு கொடுக்குங்க. யார் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட்டா நம்மளுக்கு கொடுக்கும். சோ ஒரு இடத்துல நாலு பேர் உங்க கூட இருந்தவங்களா உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா வருத்தமே படாதீங்க. அந்த நாலு பேர் மட்டுமே உங்களுடைய உலகம் கிடையாது. இந்த உலகம் ரொம்ப பெருசு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிற கான்பிடென்ட்டை நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த தனிமை தான். அதனால தனிமையிலையும் வாழ பழகிக்கோங்க. இங்க மனுஷங்களோட மனுஷன் இணையறதுக்கு ஒரு மிகப்பெரிய பாலமா இருக்கக்கூடியது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பணம் தான். அன்பு, பாசம், அரவணைப்பு இது எல்லாமே பணத்துக்கு அடுத்த கட்டம் தான் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிதர்சனமான உண்மைங்க. சோ எவ்வளவுதான் நீங்க வளைஞ்சு கொடுத்து போனாலும் சில நேரங்கள்ல உங்க மனசை உடைச்சி வேடிக்கை பாக்குது இந்த வாழ்க்கை. இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.